மரியாதையா பேசணும்னு வச்சுக்க அன்பு, நாக்க நீட்டுற நாக்க கட் பண்ணிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. எண்ணெய் சட்டி காயுது, தலையில ஊத்தி விடுவேன். மவனை மண்டை பத்திரம்டா டேய். ஆமா லீ தான். ப்ரோவை காமிக்கணும்னா ப்ரோ ஒத்துக்கிட்டாதான் நான் காமிக்க முடியும். நான் காமிச்சானா ப்ரோ கோவப்படுவார். ஏ ப்ரோ வரியா ப்ரோ? வேணாமா? வணக்கம் விஜயகிருஷ்ணன், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கார்த்தி, வணக்கம். உனக்கு தலையில ஊத்ததான் அன்பு என்ன காயுது? நாங்க சிக்கன்லாம் வறுக்கிறதுக்கு இல்லை. மீன் குழம்புப்பா, காணாங்கத்த மீன் குழம்பு. அங்க என்ன ஸ்பெஷல்? அம்மா என்ன செஞ்சாங்க? நீங்க ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கல்ல? நானும் நல்லா இருக்கேன் விஜய். மன்மதன் வணக்கம். கமெண்டை பார்த்து போட்டுருங்க. ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் போடுறீங்க, ஃபினிஷிங் தான் ஏடா கூடமா போடுறீங்க. தயவு செஞ்சு அப்படி போடாதீங்கப்பா யாரும். ரொம்ப ஃபீல் ஆகுதுல்ல, அதான். சுரேஷ் வணக்கம். சண்டே வாங்கின மீனா? நேத்தாலாம் வாங்கிட்டு வந்தேன். ஹாய் அக்கா, ஹாய். நேற்று பாதி மீன் போட்டு மீன் வறுத்துட்டு ரசம் சாம்பார், இன்னைக்கு அந்த மீன் போட்டு குழம்பு. ஏ வாண்டுங்களா, போங்கடி அந்த பக்கம் போடி. பிங்கி வாலு கேமரா தள்ளானா அடிச்சு பிச்சு பா. ஆ கடிக்கிறா டாடி, டாடி கூப்பிட்டாடி அவளை. லைவ்ல வர்றது சரி, சேனல் என்ன சாதனை பண்ணிட்டீங்க? ஏப்பா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணா சாதனை பண்ணவங்க தான் வரணும்னா மீதி பேர்லாம் எங்கப்பா போறது? நீயே சொல்லுப்பா. Thank you God. நீ சொல்லு, நாங்கள் வேணா முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இது என்ன அநியாயமா இருக்கு? உங்க அப்பா விட்டு ஜிபே, உங்க அப்பா விட்டு ஒய்ஃபை, உங்க அப்பா விட்டு போனை வச்சுட்டா நாங்க பண்றோம். ஏன்பா என் வாயை கிளற? இருக்கிறவங்களுக்கு போய் போடுப்பா அந்த கமெண்டை. மண்டை சூடு ஏத்தாத, இங்கே வந்து டென்ஷன் ஆகுது எனக்கு. நாட்டுக்கோழி குழம்பு
கண்டு.
நான் எப்படின்னா சாப்பிட்டுக்கேன், உன் வேலையை போய் பார்ப்போம்.
அவ கண்ணை பிடிச்சி இழுக்குது.
யாரு? பிங்கி தானே?
பிங்கி டாம்ஸோட கண்ணை பிடிச்சி இழுக்குது.
அதான் இங்க பாரு.
ஏய்
ஏய் போங்கடி அந்த பக்கம். உன் ஜிபினா நீ எடுத்துட்டு போய் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை எடுத்துட்டு போய் பீரோல வச்சு லாக் பண்ணுப்பா. எதுக்கு தேவையில்லாம லைவுக்கு வர? உனக்குலாம் எதுக்கு ஃபோன் முதல்ல நான் கேட்குறேன். அவ்வளோ கஷ்டமா சாதனை பண்ண முடியலன்னா போய் ஃபோனை வச்சுட்டு தூங்கு, நல்ல சாதனையா இருக்கும். இல்லைன்னா நீ வேற ஏதாவது சாதனை பண்ணிட்டு அதை எடுத்து போடு. ஓகே தம்பி, சாரிப்பா, போயிட்டு வாங்க. பாய் மன்மதன். பேர் மட்டும் மரியாதையா வச்சுக்கிறது. கண்டிப்பா அசோக் ட்ரை பண்றேன். இல்ல அவங்க பாருங்களேன், பேர் வச்சுக்கிறது
போய் அந்தாண்ட சாதனை பண்ணாமையே உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட போக முடியாது.
அவங்க கிட்ட போய் கேட்கணும். அவ இல்ல அவங்க மாதிரி சாதனை பண்ணலைன்னா கேள்வி. இப்போ அடுத்தடுத்த லைவ்ல பண்ற சாதனை தான்.
அதுதான் யாரு ஒழுங்கா வீடியோ நல்லா பேசுறாங்களோ அவங்க கிட்ட தான் வர்றது.
அதே தான் சரசம் பண்றதா அவங்க அப்பா ஆத்தா தான் இவங்களை பெத்து விட்டுருக்காங்க.
கேவலமா போடுறாங்க ஒரு வீடியோ, அதை வைரல் பண்றது, கேவலமா பாக்குறது, இந்த என்ன இந்த புத்திங்க தான் இருக்குது.
அதேதான் நல்லது ஒருத்தர் செஞ்சு போட்டா அவங்களுக்கு வைரல் ஆகாது.
யாரும் அதுக்கு யாருக்கும் எல்லாரும் அப்படிதான் இருக்கீங்க. நல்லா போட்டா பிடிக்காது உங்களுக்கெல்லாம்.